வெள்ளிக்கிழமை எனக்கு நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்னதான் காலையில எந்திரிச்சு பயபக்தியோட கடவுளை கும்பிட்டு வந்தாலும் அன்னைக்கு நாள் ஃபுல்லா எனக்கு வந்து ரெஸ்டே இல்லாத வேலை. நைட்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு தூங்கவே. கோயிலுக்கு போயிட்டு வந்து முடிச்ச உடனே லஞ்சு சமைச்சு சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் தான் என்னோட ஆன்லைன் ஒர்க்கை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாவாட்ட ஆரம்பிச்சிட்டேன். மாவாட்டிட்டே ஒரு கையோட கையா பூவை கட்டிட்டு இருந்தேன். அரை கிலோ முல்லைப்பூ வாங்கி வச்சிருந்தேன். அதை டெய்லியும் வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் பூவை கட்டுறது, அதுக்கப்புறம் எந்திரிச்சு மாவாடிச்சான்னு பாக்குறது, ஆடின மாவை எடுத்து குண்டால கலக்கி வைக்கிறது, இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில கொஞ்சம் துணி வேற வாஷ் பண்ண இருந்துச்சு. ஏன்னா சனிக்கிழமை எனக்கு ஒரு ப்ரொமோஷன் இருந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து போத்தீஸோட ஒரு ப்ரமோஷனும் இருந்தது, ஈவெண்ட் இருந்தது. ஸோ அதுக்காக போகணும்னு சொல்லிட்டு பூவெல்லாம் கட்டி வைக்கலாம். இதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவசர அவசரமா நைட்டோட நைட்டா உட்காந்து ஒரு ரெண்டு முழத்துக்கு பூ கட்டி வச்சேன். அடுத்த நாள் பூவே வைக்காம தான் ஷூட்டுக்கும் போனேன், போத்தீஸ் ஈவெண்ட்டுக்கும் போனேன். இப்படிதான் போச்சு. ஏதாவது ஒண்ணு ஆசைப்பட்டு செய்வோம், ஆனா அதை போற நேரத்துல மறந்துட்டு போயிருவோம். ரெண்டு கிலோக்கு இட்லி கூற வச்சிருந்ததுங்காட்டி பாட்டு பாட்டா ஆட்டிட்டு இருந்தேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா மட்டன் எப்படியும் செய்வோம், அதுக்காக இது பண்ணணும் தான். கடைசியா வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் நான் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி பத்தரை. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில நல்ல தண்ணி வரும். அதுக்காக அண்டா சாலு இதெல்லாம் கழுவிட்டு இது பண்ணணும். ஸோ ரெண்டு பார்ட்டா வந்து மாவை தனியா செப்பரேட் பண்ணி வச்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு வீடெல்லாம் நீட்டா தொடச்சு விட்டு கிரைண்டரை கழுவிட்டு அப்பப்பா சொல்றதுக்குள்ளேயே எனக்கு மூச்சு முட்டுதே. செஞ்சா எவ்வளவு வேலை ஆச்சு தெரியுங்களா? இப்படிதான் போச்சு அன்னைக்கு நாள்.